கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாயிண்ட்ஸ் டேபிளில் என்ன மாறுதல் ஏற்பட்டிருக்குன்னு பார்த்துருவோம். வரைக்கும் ஐம்பத்தி ஒரு போட்டிகள் முடிவடைந்துள்ளன. Mumbai Indians top of the டேபிளில் இருக்காங்க பதினாலு புள்ளிகளில். அடுத்து ஜிடி பதினாலு புள்ளிகளில் இருக்காங்க ரெண்டாம் இடத்துல. ஆர்சிபி பதினாலு புள்ளிகளில் மூன்றாம் இடத்துல இருக்காங்க. பஞ்சாப் கிங்ஸு பதிமூணு புள்ளியில் நான்காம் இடத்துல இருக்கிறது. ஸோ டிசியும் எல்எஸ்ஜியும் போராடுவாங்க. அடுத்து செய்யக்கூடிய மேட்சை பொறுத்து பார்ப்போம் அந்த அணிக்கான வாய்ப்பை பற்றி. இன்றைக்கி மேட்சை பொறுத்தளவுக்கு சிஎஸ்கே ஆர்சிபி மூன்றாம் இடத்துல ஆர்சிபியும் பத்தாம் இடத்துல இருக்க சிஎஸ்கே. சிஎஸ்கேவுக்கு வேறு ஒன்றும் கிடையாது, எலிமினேட் ஆயாச்சு, அதனால் தைரியமாக விளையாடுவாங்க. இதற்கு முன்பாக நேற்றைய போட்டியில் நம்ம கணிச்சதில் என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அப்போ நேற்றைய போட்டியை பொறுத்தளவுக்கு பரபரப்பாக இருக்கும்னு கணிச்ச அடிப்படையிலே இருந்தது. அதில் ஜிடியை பொறுத்தளவுக்கு Sai Sudharsan, Jos Buttler, Sherfane Rutherford, Washington Sundar, Sai Kishore, Mohammed Siraj இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுவாங்கன்னு நம்ம ஏற்கனவே கணிச்சிருந்தோம். அதில் ரூதர்ஃபோர்டு விளையாடலை, அதனால் அந்த இடத்துல சுப்மன் கில் நல்லா விளையாண்டுருக்காரு நேற்று. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது சாய் சுதர்சன் நாற்பத்தெட்டு ரன்கள் அடிச்சிருந்தார் நம்ம கணிச்ச வீரர்களில். ஜோஸ் பட்லர் அறுபத்தி நாலு ரன்கள் அடிச்சிருந்தார் நம்ம கணிச்ச வீரர்களில், மூணு ஃபோர் நாலு சிக்ஸு. வாஷிங்டன் சுந்தரம் பதினாறு பாலில் இருபத்தோரு ரன் அடித்தார், ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தார். ஸோ அப்போ நம்ம கணிச்ச வீரர்கள் பேட்டர்களில் மூணு பேர் செயல்பட்டாங்க. ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்டு ஆடி இருந்தால் அவர் வந்திருப்பார், அதற்கு பதிலாக சுப்மன் கில் வந்திருக்காரு. அதுவும் இல்லாமல் ஜிடியுடைய பவுலிங்கை பொறுத்தளவுக்கும் பார்த்தீங்கன்னா முகமது சிராஜ் நல்லா விளையாடுவார்னு கணிச்சிருந்தோம். நாலு ஓவருக்கு முப்பத்தி மூணு ரன்னு கொடுத்து இரண்டு விக்கெட் எடுத்திருந்தார். அடுத்து சாய் கிஷோர் வந்து நமக்கு பவுலிங் கடைசியில் தான் கொடுக்குறாங்க அவருக்கு. அவருக்கு முன்னாடி கொடுத்தா விக்கெட் இன்னும் விழும். பட் இருந்தாலும் அணி நிர்வாகம் தான் முடிவெடுக்கணும். மற்றபடி பிரசித் கிருஷ்ணா, இஷாந்த் சர்மாலாம் ஓரளவுக்கு கோர்சிலாம் போட்டாங்கன்னு சொல்லணும். ஸோ இது ஜிடியை பொறுத்தளவுக்கு. நேற்றைய போட்டியில் எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்தளவுக்கு Abhishek Sharma, Ishan Kishan, Heinrich Klaasen, Pat Cummins, Kamindu Mendis, Mohammed Shami இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே முன்கூட்டியே அறிவிச்சிருந்தோம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அபிஷேக் சர்மா அதிக ரன்கள் அடிச்சிருந்தார், எழுபத்தி நாலு ரன்கள் நாற்பத்தோரு பாலில் நாலு ஃபோர் ஆறு சிக்ஸு. இஷான் கிஷன் பதிமூணு ரன்னு, கிளாசன் வந்து இருபத்தி மூணு ரன்கள் பதினெட்டு பாலில் ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸு. அப்போ நம்ம கணிச்ச பேட்டர்கள் மூணு பேர் சிறப்பாக இவங்க பே பேட்டிங்கில் செயல்பட்டுருக்காங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா பேட் கம்மின்ஸு, அவரும் பத்து பாலுக்கு பத்தொம்போது ரன் ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தார். ஸோ நாலு பேர் பேட்டிங்கில் நம்ம கணிச்ச வீரர்கள் விளையாண்டுருக்காங்க. ஆனால் பவுலிங்கில் மோசமாக செயல்பட்டிருக்காங்க. நாலு ஓவரில் கமின்ஸு நாற்பது ரன் கொடுத்துட்றாரு, ஒரு விக்கெட் எடுத்தார். இருந்தாலும் இன்னும் நாம் கணிச்ச முக்கியமான சமி மற்றும் கமிந்து மெண்டிஸ் விக்கெட்டே எதுவும் இல்லாமல் இருந்ததும் இந்த அணிக்கு தோல்விக்கு காரணம். பேட்டிங் பவுலிங்கில் நாம் கணிச்ச வீரர்கள் சிறப்பாக செயல்படும் பட்சத்தில் வெற்றி கடந்த காலங்களில் பெற்றிருக்காங்கிறது தான் உண்மை. இன்றைய போட்டி ரொம்ப பரபரப்பான போட்டி, எல் கிளாசிக்கோன்ற அளவுக்கு இது ஒரு நமக்கு என்ன சொல்கிறது, பரபரப்பான போட்டியாக இருக்கும். கோலியா தோனியான்ற மாதிரி. அது பெங்களூரில் நடக்கிறது. கோலி அணிக்கு சிறப்பான ஒரு அமைப்பை பார்க்கப்படுகிறது. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு செக்மெண்ட் நீயா நானா. இந்த ஃபஸ்ட்டு செக்மெண்ட் முடிவில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபியும் சிஎஸ்கேவும் இதற்கு முன்பாக முப்பத்தி நாலு போட்டிகளில் மோதியிருக்காங்க. அதில் ஆர்சிபி பன்னெண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. சிஎஸ்கே இருபத்தோரு போட்டியில் வெற்றி பெற்று தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தியிருக்காங்க. இந்த ரெண்டு அணிகளும் மோதிய போட்டியில் ஒரு போட்டிக்கு முடிவு கிடைக்கல. ஆர்சிபி இரநூத்தி பதினெட்டு ரன்களும் சிஎஸ்கே இரநூத்தி இருபத்தாறு ரன்களும் இந்த அணிகளுக்கு எதிராக தங்களுக்குள்ளே அடிச்சிருக்காங்க. அதே போல் ஆர்சிபியை பொறுத்தளவுக்கு எழுபது ரன்கள் விட்டு கொடுத்துருக்காங்க இதற்கு முன்பாக, அதாவது குறைந்தபட்ச ஸ்கோரில் சுருண்டிருக்காங்க. சிஎஸ்கே எண்பத்தி ரெண்டில் சுருண்டிருக்காங்க. இன்னர் வந்து சிஎஸ்கே இந்த செக்மெண்ட்டில். அணி பெயர் நியூமராலஜி. அடுத்து டீம் நேம் நியூமராலஜியை பொறுத்தளவுக்கு chennai க்கு வந்து ஒன்பது ஒன்பதாக வர்றது மீடியமாக இருக்கிறது. அந்த அணிக்கு ஓரளவுக்கு நார்மலான ஒரு அமைப்பு பேர் அடிப்படையில், பேர் எண்ணிலையும் சரி பிரமிடு எண்ணிலையும் ஓரளவுக்கு பெட்டராக இருக்கிறதுங்கிறது சொல்லணும். அதனால தான் அஞ்சு முறை கோப்பை அடிச்சிருக்காங்க. bengaluru ஐ பொறுத்தளவுக்கு போன தடவை எப்போ bengaluruன்னு மாற்றினாங்களோ அப்போ இருந்து நல்ல வளர்ச்சி கண்டு வர்றாங்க. அதில் பிரமிடு எண் ரெண்டு, நியூமராலஜி நாலாக வர்றதுனால இந்த செக்மெண்ட்டு ஆர்சிபிக்கு சாதகம். கேப்டன் நேமை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரஜத் பட்டிதார் மூணு நான்காக வர்றது மீடியம் அந்த அணிக்கு, அதாவது ஆர்சிபியை பொறுத்தளவுக்கு மீடியமான கேப்டன்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் chennai சூப்பர் கிங்ஸை பொறுத்தளவுக்கு எம்எஸ் தோனிக்கு மூணு ஆறாக வருது, நியூமராலஜி மூணு, பிரமிடியன் ஆறாக வர்றது அந்த அணிக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இது வெரி குட்டான அமைப்பு. இந்த segment winner C S K. Today lucky வின்னரை பொறுத்தளவுக்கு நம்ம ஐம்பத்தி ரெண்டாவது போட்டி முடிவில் சிஎஸ்கேவுக்கு லக்கி ஜாஸ்தியாக இருக்குதுன்னு நம்ம ஏற்கனவே கணிச்சு வச்சுருந்தோம். அந்த அடிப்படையில் இந்த செக்மெண்ட்டோடைய வின்னராக கருதப்படுவது சிஎஸ்கே. பிரசன்ன ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு ஆர்சிபியுடைய அதிபதி மால் போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது கொஞ்சம் போராட்டம் இருக்குது ஆர்சிபிக்கு. அதே போல் சிஎஸ்கேவுடைய அதிபதி பொன் ஆட்சி பலத்தில் இருக்கிறது சிஎஸ்கேவுக்கு கூடுதல் சிறப்புன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பாம்பு பன்னெண்டாம் இடத்துல ஆர்சிபிக்கு இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. லாபாதிபதி தேடி வர்றது ஆர்சிபிக்கு கொஞ்சம் குழப்பமான மனநிலையில் தேடி வரக்கூடிய வெற்றின்னு காமிக்கிறது. அதே போல் சிஎஸ்கேவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல கவிப்பு இருக்கிறது, அதுதான் ஒரு பிரச்சனை. ஏன்னா கவிப்பு இருந்தாலே நஷ்டம் சேதாரம், வெற்றி ஸ்தானத்தில் போய் கவிப்பு இருக்கிறது தான் சிஎஸ்கே பின்னடைவு தள்ளுது. அதனால் இந்த செக்மெண்ட்டுக்கு ஆர்சிபி வின்னர். நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்சிபியுடைய அதிபதி புதன் நீச்சமாகி பங்கமாகிறது. அதாவது நீச்சமாகி அப்புறம் பங்கமாகிறதுனால ஒரு முதல் பாதியில் கெடுதல் சந்தித்தாலும் பிற்பாதி நன்மை ஆர்சிபிக்கு உண்டு. சிஎஸ்கேவுடைய அதிபதினு பார்த்தீங்கன்னா முதல் பாதி பலமாக இருந்து பிற்பாதி பின்னடைவை சந்திக்கக்கூடிய அமைப்பு. ஆர்சிபியுடைய லாபஸ்தானத்தில் சே கேது நீச்சம் இதெல்லாம் தொடர்பு இருந்தாலும் கூட நீச்ச பங்கம். அப்போ இந்த செக்மெண்ட்டோட வின்னரும் ஆர்சிபி தான். ஸோ அவரோட செக்மெண்ட் ப்ரிடிக்ஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது மீ அண்ட் யூவில் சிஎஸ்கே ஜெயிக்குது, டீம் நேமில் ஆர்சிபி ஜெயிக்குது, கேப்டன் நேமில் சிஎஸ்கே, டுடே லக்கியில் சிஎஸ்கே, ஜாமக்கோல் ஆர்சிபி, நஷ்ட ஜாதகம் ஆர்சிபி. அப்போ மூணுக்கு மூணாக இருக்காங்க. ரெண்டு பேரும் பரபரப்பாக இருக்கிறதுனால வாழ்வா சாவா போட்டி ரெண்டு பேர்த்துக்கும். ஆனால் chennaiக்கு இதுக்கு மேலே இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்கிறதுனால தைரியமாக ஆடுவாங்க. இருந்தாலும் bengaluru சொந்த மைதானத்தில் ஆடுறது கொஞ்சம் அந்த அணிக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது, டாப் ஆஃப் the டேபிளில் இருக்கிறதுனால. ஸோ இந்த போட்டியில் கொஞ்சம் எட்ஜ் எடுத்து bengaluru ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிஎஸ்கேவை பொறுத்தளவுக்கு சிறந்த வீரர்கள் சைக் ரசீது, ஆயுஷ் மாத்ரே, சாம் கரன், நூர் அகமது, ரவீந்திர ஜடேஜா, பத் மதிசா பத்திரனா இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுவாங்க. அதே போல் ஆர்சிபியை பொறுத்தளவுக்கு பில் சால்ட்டு அல்லது ஜேக்கப் பெத்தல் இணைஞ்சார்னா அவரும் நல்லா விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர். ரஜத் பட்டிதார், ஜிதேஷ் சர்மா, புவனேஸ்வர் குமார், குருணால் பாண்டியா, ஜாஷ் ஹாசில்வுட் இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுவாங்க. இதுவரைக்கும் ஐம்பத்தோரு போட்டிகள் முடிவடைந்திருக்கின்றன. ஐம்பத்தி ஒன்றில் இருபத்தி நாலு வெற்றி பெற்றிருக்கோம். நாற்பத்தி ஏழு வெற்றி சதவீதத்தை தொடர்ந்து தீர்மானிச்சிருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிட்டு ஜாதகம் பார்க்க, படிக்க, எழுத அடியனை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ள வேண்டுகிறேன். நன்றி.